Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் சீசன் 8ஓட டே 98 நேற்று எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சண்டே நேற்று விஜய் சேதுபதி வந்திருந்தார் அப்படிங்கிறதா தெரியும். ஒரு எவிக்ஷன் நடந்தது. எஸ், சாட்டர்டே ஒன்று சண்டே ஒன்று அப்படிங்கிற மாதிரி வந்து லாஸ்ட் ஒரு 2-3 வீக்காகவே வந்து ரெண்டு ரெண்டு எவிக்ஷனாக பண்ணிட்டு இருக்கிறாங்கட்டு இருக்கேன். நேற்று வந்து தீபக் எலிமினேட் ஆனார். அவரோட எவிக்ஷனுங்கிறது அன்ஃபேராக தெரியுதே அப்படின்ட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, வெளியே இருக்கவங்களுக்கும் சரி, ஏன் ஹோஸ்ட் விஜய் சேதுபதிக்குமே சரி அன்ஃபேராக இருக்குது. யாரா அந்த ஓட்டெல்லாம் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தானே கேட்க தோணுது. அப்படி தான் இருந்தது. ஸோ அவர் எலிமினேட் ஆனது வந்து ஏன் அப்படிங்கிற கேள்வி இருந்தது. ஸோ அவரை தாண்டி நல்ல பிளேயர் யாருப்பா இருக்கிறா அப்படிங்கிறது தெரியல. பிக் பாஸே வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல கேப்டன், இத்தனை சீசனில் ஒரு கேப்டன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து இந்த வீட்டுக்கு சொல்லியிருக்கிறீங்க. இதுக்கு வரப்போகிற சீசனுக்கும் வந்து உதாரணமாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாருன்னு இருக்க ரொம்ப பெரிய விஷயம். அவர்கிட்ட இருந்து ஒரு குட்டு வாங்கினது அப்படிங்கிற மாதிரி வந்து முத்துக்குமரன் வந்து ரவீந்தர்கிட்ட சொன்னார்ல, அது ரொம்பவே உண்மை அப்படிங்கிறது தான். ஸோ ஆரம்பித்ததே வந்து என்னவா ஆரம்பித்தாங்கன்னா, இந்த வாரம் போகி பொங்கல் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு விஷயத்த வந்து எரிச்சிட்டு போகணும், அதாவது கைவிட்டுட்டு போகணும் அப்படின்னா என்னத்தை கைவிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க்காக வச்சாங்க. விஜய் சேதுபதி கேட்டிருந்தாரு. ஒவ்வொருத்தரும் சில பதில்கள் சொன்னாங்க அப்படின்ட்டு இருக்க அதெல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் போச்சு. ஸோ இதுக்கடுத்து தான் வந்து ரவீந்தர் ஒரு இடத்துல வந்து நல்லாவே மாட்டினாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. வீட்டுக்குள்ளே வந்த நீங்கள் ஒரே ஒருத்தரை பார்த்து நல்ல விதமாக சொன்னீங்க, மற்றவங்க கிட்டேலாம் வந்து பொட்டி எடுத்துரு பொட்டி எடுத்துருன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அது ஏன் முத்துக்குமரனுக்கு ஏன் வந்து ஒரு ஃபேவரட்டிசம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு கேம் விளையாட தான் வந்திருக்கிறீங்க, ஆல்ரெடி ஒரு கேம் போயிட்டுருக்குது. நீங்கள் வந்து வெளியே இருக்கிறதோ இல்லை உங்களோட ஃபேவரட்டிசமை காட்டுறப்ப வந்து கேமோட போக்கே மாறுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ பிரேக் டவுன் ஆயிட்டாரு அந்த இடத்துல ரவீந்தர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கடுத்ததாக வேறு என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, எலிமினேஷனை தாண்டி வேற என்னப்பா பெருசாக இருக்க போகுது, வேறு பெருசாக எனக்கு எதுவும் தோணலை நேற்று எபிசோட் பார்க்குறப்ப. ஸோ எலிமினேஷனில் தீபக்கை தாண்டி வேறு யாரும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அன்அஃபிஷியல் ஓட்டிங்லேயே வந்து பவித்ரா தான் வந்து லாஸ்ட் ஒரு 2-3 நாளாக லாஸ்ட்டில் இருந்தாங்க. அவங்கள வந்து விட்டுட்டு ஏன் வந்து தீபக்கை வெளியே அனுப்பிச்சாங்க அப்படிங்கிறதா புரியவே இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது அன்ஃபேரா ஃபேரா? நீங்கள் அருண் இருந்திருக்கணும் இல்லை தீபக்காச்சும் இருந்திருக்கணும் அப்படின்னு எதுவும் நினைக்கிறீங்களா? இல்லை இங்கே வெளியே போனது ஃபேர் தாப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.